சரி, ஓகே, ஃபைனலி கொழம்பு வந்து ரீச் ஆகிட்டேன். ரெண்டு ஐம்பதுக்கு இப்போ வந்து டைம். ரெண்டு முப்பதுக்கெல்லாம் பெட்டா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தாச்சு. அங்கேருந்து அப்புறம் திரும்ப ஆட்டோ பிடிச்சிட்டு மருதானை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. என்னென்னு சொன்னால் மருதானை இந்த ரயில்வே ஸ்டேஷனா இப்போ இன்றைக்கு சூட் இருக்குது. நாலு மணிக்கெல்லாம் இப்போ வந்துடுவாங்க அந்த ஆர்ட் டைரக்டர் மாதிரிலாம். இப்போ காஸ்டியூம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு மாதம் கூடி முடியெல்லாம் மட்டும் இருந்தேன். என்ன நடக்க போன்னு தெரியலை. உண்மையில ஒரு முடி கூட வெட்டலை, தாடியெல்லாம் சேவ் பண்ணலை. அவங்களே வந்து ரெடி பண்ணுவாங்க. என்ன மாதிரி வர போன்னு தெரியலை. உண்மையிலே வந்து ஒரு பதட்டமாக வர இருக்குது. ஆனால் ஒரு என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து மருதானம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு நிற்கும். அங்கே தான் வந்து பராசக்தி மூவியோட ஷூட்டிங். கண்டிப்பாக நாங்கள் ஃப்ரேமில் வர மாட்டோம். படம் ரிலீஸ் ஆகும்போது நாங்கள் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம். என்ன நாங்களும் இந்த கூட்டத்தோட கூட்டம் நிற்கும். ஷூட் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டுது. பார்த்தா விலங்குகள் அந்த பக்கமாக வந்து கேமரா எல்லாம் வந்து செக் பண்ணி கொண்டிருக்காங்க. எல்லாமே இப்போ லைட்டிங் வேலை நடந்து கொண்டிருக்குது. இனி வந்து சிவார்த்தியன் நான் வருவாங்க, ஜெயம் ரவி அவங்க யார் வராங்கன்னு தெரியல. அப்போ இந்த இடத்த என்னென்னு சொன்னால் இது வந்து இடத்துல சொல்லணும் கண்டிப்பாக. ஒரு தமிழ் படம் இது. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையில வந்து சிங்கள ஆர்டிஸ்ட் மாதிரி தான் வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய கொடுக்காங்க. காரணம் என்னன்னு தெரியல. அப்போ என்னட்ட கூட வந்து கேட்டாங்க, தம்பி நீங்கள் யா தமிழா சிங்களமானு. தமிழ்னு சொன்னேன்னு அப்படியே பின்னுக்கு நிற்க சொல்லி வரோம் செஞ்சுட்டாங்க. சரி, உண்மையில ஒரு ஒரு அனுபவம் தானே. எப்படி சொல்ற, ஒரு ரெக்கமெண்டேஷனில் வாரவங்க, ஒரு திறமையில வாரவங்க, மற்றது எப்படி ஒரு ஆள் அனுசரிக்காங்க, இல்லை எல்லாமே வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குது. அனுபவம் தானே ஒரு ஒரு அனுபவம் தானே நம்முடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு பாடம். அப்போ அந்த வகையில் ஒரு இந்தியா ஃபிலிம் நம்முடைய இலங்கையில் எடுத்தால் கூட இல்லை இந்தியாவில் எடுத்தால் கூட இப்படி தான் நடக்கும்ன்றது உண்மையிலே வந்து ஒரு அனுபவம் ரீதியாக வந்து புரிஞ்சிரு புரிஞ்சிருக்கேன். அப்போ அந்த வகையில் பாருங்க, இப்போ இங்கே வந்து கூட சிங்கள ஆர்டிஸ்ட் மாதிரி தான் நிறைய வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னு தெரியல, மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் இருந்து கூட ஒரு முக்கியமான சில சில கலைஞர்கள் வந்திருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து அறிஞ்ச ஒரு விடயம். கண்டிப்பாக வந்து யாருமே வந்து இதை நடக்கக்கூடிய அந்த வேலைப்பளுக்கள் எப்படி வந்து செய்து கொள்கிறாங்க, எப்படி ஒரு ஒரு ஆட்களை வந்து அனுசரிக்காங்க, இந்த எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குது.
Varuna churidar.